நேற்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் லங்கா வெள்ளை டீசல் ஒரு லிட்டர் 2 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அதன் புதிய விலை 279 ரூபாவாகும். 95 ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டர் 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதோடு அதன் புதிய விலை 340 ரூபாவாகும். சுப டீசல் 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளன. 5 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ள சுப டீசல் 323 ரூபாவாகவும் மண்ணெண்ணெய் 2 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு 182 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. 92 ஒக்டேன் பெட்ரோல் விலையில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் டீசல் 2 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்ட போதும் கடந்த காலங்களில் 12 ரூபாவினால் டீசல் விலை குறைக்கப்பட்டுள்ளமையினால் மேலும் 10 ரூபாவினால் அதிகரிக்கப்படும் வரை பஸ் கட்டணத்தில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாதென தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
දැන් ඉන්ධන ඊයේ දිනේදී
நேற்றைய தினம் 2 ரூபாவினால் எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக 5 ரூபா 10 ரூபா வரை அதிகரித்தாலும் பஸ் கட்டணத்தில் பாதிப்பு ஏற்படாது. கடந்த காலங்களில் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ளது. எமது விலை சூத்திரத்திற்கமைய பயணிகளுக்கு பாதிப்பு ஏற்படாது. வழமை போன்று பஸ் போக்குவரத்து இடம்பெறும். எந்த வகையிலும் பஸ் கட்டணத்தில் மாற்றம் ஏற்படாது. இதேவேளை பஸ் கட்டணங்களை செலுத்துவதற்கு இலத்திரனியல் அட்டைகளை பயன்படுத்துவது தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்டார்.
කිසිදු ආකාරයකින් බස් ගාස්තු සංශෝධනයක් සිදු වෙන්නේ නැහැ.